Welcome to Vaanga Pesalam Hindila. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சில சென்டென்ஸ் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லித் தருவாங்க. என்ன நடந்தது? கியா ஹுவா, கியா ஹுவா. நீங்கள் என்ன சொன்னீர்கள்? கியா கா ஆப்னே, இல்லைனா ஆப்னே கியா கா, ரெண்டில் ஏதாவது சொல்லலாம். இது எவ்வளவு? ஏ கித்னா ஹே, ஏ கித்னா ஹே. இது என்ன? ஏ கியா ஹே, ஏ கியா ஹே. என்ன விஷயம்? கியா பாத் ஹே, கியா பாத் ஹே. வாங்க ரிப்பீட் பண்ணலாம். என்ன நடந்தது? கியா ஹுவா. என்ன நீங்கள் என்ன சொன்னீர்கள்? கியா கா ஆப்னே. இது எவ்வளவு? ஏ கித்னா ஹே. இது என்ன? ஏ கியா ஹே. என்ன விஷயம்? கியா பாத் ஹே. இந்த மாதிரி புது புது வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு இந்த சேனல்ஸ்க்கு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.